உடனடியாகவே இலங்கை தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இலங்கையிலே இந்த தொடரை நடத்தலாம் என்று. அதில் இருந்த மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது, எதிர்வரும் காலங்களில் ஏனைய ஆசிய நாடுகளையும் இந்த கிரிக்கெட் வலையமைப்புக்குள், கிரிக்கெட் கட்டமைப்புக்குள் கொண்டு வருவதற்கு இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகள் தங்களால் முடிந்த வளங்களை ஒதுக்கி அந்த நாடுகளுக்கு உதவி செய்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆசிய நாடுகளுக்கு இடையிலான ஒற்றுமையை குலைப்பதற்கென்றே வந்தது போல அமைந்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு டெஸ்ட் போட்டி. இந்தியா இலங்கைக்கான டெஸ்ட் சுற்றுலாவை மேற்கொண்டு வந்திருக்கிறது. எண்பத்தைந்தாம் ஆண்டு திலீப் மெண்டிஸின் தலைமையிலான இலங்கை அணி தன்னுடைய முதலாவது டெஸ்ட் வெற்றியை கொழும்பு பி சரவணமுத்து மைதானத்தில் இந்திய அணிக்கு எதிராக பெற்றுக் கொண்டது. நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களினால் வெற்றி. ஸ்கோர் கார்டை பார்க்கும்போது எங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றி என்று சொல்லி தெரிகிறது. ஆனால் இந்தியா இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நடுவர்கள் முறைகேடாக நடந்து கொண்டார்கள். அந்த காலத்திலெல்லாம் இந்த நியூட்ரல் அம்பையர்ஸ் என்று சொல்லப்படுகிற பொதுவான நடுவர்களிலேயே, எனவே சொந்த நாட்டு நடுவர்கள், இலங்கை நடுவர்கள் தான் நடுவர்களாக இருந்திருந்தார்கள். அவர்கள் இந்தியா கேட்டு எந்த ஒரு எல்பிடபிள்யூவையும் கொடுக்கவில்லை. இலங்கை கேட்டவுடனெல்லாம் கையை தூக்கி இருந்தார்கள். ஆட்டம் இழப்புகள், நிறைய சர்ச்சைகள் இருந்தன என்று இந்திய அணித்தலைவர் கபில் தேவ் கொதித்து வெடித்திருந்தார். அதுபோல் அவர் ஒரு சாபம் விடுவதை பொறி சொல்லியிருந்தார். இப்படியான நடுவர்கள் இருக்கும் வரை நீங்கள் வெளிநாடுகளில் எந்த ஒரு வெற்றியையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சாபம் விட்டுவிட்டு போய்விட்டார் கபில் தேவ். இலங்கைக்கு அதுக்கு பிறகு இந்த வெற்றி சாத்தியமானது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு என்பது நீங்கள் அறிந்ததே. நியூசிலாந்திலே வைத்து இலங்கை அணி அர்ஜுன ரணதுங்க தலைமையில் வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது. அதுதான் இலங்கை மிக நீண்ட காலமாக காத்திருந்த முதலாவது வெளிநாட்டு வெற்றி. ஆனால் அந்த மோதல், அந்த பி சரவணமுத்து மைதானத்தில் இந்திய அணிக்கு கிடைத்த தோல்விக்கு பிறகு இடம்பெற்ற மோதல் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கிரிக்கெட் ராஜதந்திர உறவுகளை முற்றுமுழுதாக சீர்குலைத்தது. இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடரில் இந்தியா பங்கேற்கவில்லை. இலங்கை பாகிஸ்தானை அழைத்தது. அதுபோல ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் முடிவின் அடிப்படையில் பங்களாதேஷ் மூன்றாவது அணியாக சேர்த்துக் கொள்ளப்பட்டது. பங்களாதேஷ் பெரிய அளவில் போட்டித்தன்மையை வழங்கவில்லை. இலங்கையும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொண்டது. இலங்கை இலகுவான வெற்றியை பதிவு செய்து கொண்டது. ஆனால் எல்லா தீமைகளிலும் ஒரு நன்மை இருக்கும் என்பதை போல அந்த எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா ஆசிய கிண்ண போட்டியில் பங்கு பெற்ற இலங்கை வராததன் காரணமாக பங்களாதேஷ் அணிக்கு கிடைத்த வாய்ப்பை பங்களாதேஷ் பயன்படுத்திக் கொண்டது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் அண்ணன்மார்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு ஆசிய கிண்ண தொடரிலும் பங்களாதேஷ் பங்கு பெற்ற ஆரம்பித்தது. அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் நாட்டில் இடம்பெற்ற வேளையிலும் பங்களாதேஷ் பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எனவே இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் தடவையாக பங்களாதேஷில் ஒரு கிரிக்கெட் தொடர் இடம்பெறுகிறது, ஆசிய கிண்ண தொடர். அதிலே பங்களாதேஷின் நான்காவது அணியாக பங்கு பெற்றிருந்தது. மோசமான பெறுபவர்கள் பங்களாதேஷ் அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உலக கிண்ண போட்டிகளுக்கு வரும் வரை அவர்களால் பெரிய அளவில் வெற்றிகளை பெற முடியவோ இல்லாவிட்டால் தங்களை சாதித்து காட்டவோ ஒரு முக்கியமான அணியாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளவோ முடியாமல் இருந்தது உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பங்களாதேஷில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியின் இறுதிப் போட்டியிலே இலங்கையும் இந்தியாவும் மோதிக்கொண்டன. திலீப் வெங்சார்கரின் தலைமையிலான இந்திய அணி அர்ஜுன ரணதுங்கவின் தலைமையிலான இலங்கை அணியை இறுதிப் போட்டியில் வென்று கிண்ணத்தை தனதாக்கியிருந்தது. ஏழு போட்டிகள் கொண்ட ஒரு தொடராக, நான்கு அணிகள் மோதிக்கொண்ட தொடராக இது அமைந்திருந்தது. இந்தியாவுக்கு தன்னுடைய இரண்டாவது கிண்ணம். தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவில் முதல் தடவையாக ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெறுகிறது. இந்தியா நான்கு அணிகளை அழைத்திருந்தது. ஆனால் பாகிஸ்தான் இடைநடுவே விலகிக் கொண்டது. அந்த வேளையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இருந்த அரசியல் முறுகல் காரணமாக பாகிஸ்தான் விலகிக் கொள்ள எண்பத்தாறு எவ்வாறு இந்தியா இலங்கையில் இடம்பெற்ற தொடர்ந்து விலகியதோ அதுபோல தொண்ணூறாம் ஆண்டு பாகிஸ்தான் விலகி கொண்டது. ஆனால் இம்முறை அதற்கான காரணம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற முறுகல்.
இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் ஆகிய அணிகள் விளையாடுகிற இந்த தொடரில் இறுதிப் போட்டியில் மீண்டும் மீண்டும் ஒரு தடவை இந்தியாவின் வெற்றி.
இந்தியாவும் இலங்கையும் சந்திக்கின்றன.
இந்தியா தன்னுடைய அடுத்தடுத்த இரண்டாவது கிண்ணத்தை வென்றது. ஆனால் அந்த தொடரில் மிகச் சிறப்பாக ஜொலித்தவர் இலங்கை அணியின் தலைவராக இருந்த அர்ஜுனா ரணதுங்க. ரணதுங்க அதிகமான ஓட்டங்களை எடுக்க, மறுபக்கம் இந்தியாவின் கபில் தேவ் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ஆனால் இந்திய அணிக்கு அப்போது தலைமை தாங்கியவர் இளம் தலைவராக இருந்த முகமது அசாருதீன். அதைத் தொடர்ந்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஆசிய கிண்ண தொடர் ஒன்று இடம்பெறுவதாக இருந்தது. ஆனால் இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான அரசியல் முருகல் நிலை காரணமாக அந்த போட்டி கைவிடப்பட்டது. மீண்டும் தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆசிய கிண்ண தொடர் இடம்பெறுகிறது. அது மீண்டும் ஐக்கிய அரபு அமீரகம் ஷார்ஜாவுக்கு செல்கிறது. அதுக்கு பிறகு தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடர் மீண்டும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்கிறது. அப்போது ஷார்ஜா மட்டும்தான் அங்கே ஒரு ஒரு மைதானம். எனவே ஷார்ஜாவில் மீண்டும் எண்பத்தி நான்காம் ஆண்டு எங்கே ஆரம்பித்ததோ அங்கேயே போட்டி ஆரம்பிக்கிறது. பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஷார்ஜாவிலே ஒரு தொடர், ஆசிய கிண்ண தொடர். நான்கு அணிகள் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நான்கு அணிகளுக்கு இடையிலான இந்த தொடரில் பங்களாதேஷ் அணி எல்லா போட்டிகளிலும் தோற்று போனது. இலங்கையும் பாகிஸ்தானும் இந்தியாவும் மூன்று போட்டிகளில் தலா இவ்விரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொண்டன. எனவே ரன் ரேட் இதை தீர்மானிக்கின்ற விடயமாக அமைந்தது. அப்போது நெட் ரன் ரேட் அல்ல, ரன் ரேட். மூன்று அண்ணன்மாரும் பங்களாதேஷை போட்டு வாட்டி வதைக்க ஏனைய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் விறுவிறுப்பான முடிவுகள் கிட்டியிருந்தன. பாகிஸ்தான் முதலில் இந்தியாவை தொன்னூற்றி ஏழு ஓட்டங்களால் வீழ்த்தியது. இலங்கை இந்திய அணிகள் மோதிய போட்டியில் இந்தியா எட்டு விக்கெட்டுகளால் வென்றது. பாகிஸ்தான் அணியை இலங்கை ஐந்து விக்கெட்டுகளால் வென்றது. ரன் ரேட் அப்பொழுது பார்க்கப்பட்ட வேளையில் ரன் ரேட்டில் இந்தியாவும் இலங்கையும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்க இந்த இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் சந்தித்துக் கொண்டன. இந்தியா மீண்டும் ஒரு தடவை வெற்றி. இது ஆசிய கிண்ணத்தில் அவர்களது ஹேட்ரிக் வெற்றியாக அமைந்தது. இதற்கெல்லாம் பதிலடியை இலங்கை தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இலங்கையிலே வைத்துக் கொடுத்தது. இலங்கையிலே இடம்பெற்ற ஆசிய கிண்ணத்தோட தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மீண்டும் நான்கு நாடுகள் மோதியிருந்தன. மீண்டும் ஒரு தடவை இறுதிப் போட்டியில் இலங்கையும் இந்தியாவும் சந்திக்கின்றன. இலங்கை அப்போது சாம்பியனாக இருந்த, அப்போது உலக சாம்பியனாக இருந்த இலங்கை மீண்டும் ஒரு தடவை இந்தியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை தனதாக்கி இருந்தது. அதுக்கு பிறகு இரண்டாயிரங்கள், குறிப்பாக தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆசிய கிண்ணம் இடம்பெறாமல் அதை இரண்டாயிரமாம் ஆண்டில் நடத்தலாம் என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டு இந்த ஆசிய கிண்ணம் இடம்பெற்றது பங்களாதேஷிலே. பங்களாதேஷிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஒரு தடவை இந்த ஆசிய கிண்ணம் நடைபெற்ற வரலாறு. பாகிஸ்தானும் இலங்கையும் இம்முறை இறுதிப் போட்டியிலே சந்தித்திருந்தன. இந்தியா மிக மோசமாக இந்த தொடரில் ஆடியிருந்தது. ஒரே ஒரு போட்டியை மட்டுமே வென்றிருந்தது பங்களாதேஷ் அணிக்கு எதிராக. அவர்கள் முதல் தடவையாக ஆசிய கிண்ண போட்டியொன்றின் தாங்கள் ஆடிய ஆசிய கிண்ண தொடரொன்றின் இறுதிப் போட்டிக்கு வர முடியாமல் போயிருந்தது. முகமது யூசுப், அப்போது அவர் யூசுப் யோஹானா என்ற பெயரோடு அழைக்கப்பட்டிருந்தார். அவரது மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் மூலமாக தன்னுடைய முதலாவது கிண்ணத்தை வென்றெடுத்திருந்தது பாகிஸ்தான். நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு ஆசிய கிண்ணத்தொடரும் இடம்பெறவில்லை. அந்த அதுக்கான காரணமாக அமைந்திருந்தது தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற உலக கிண்ணத்துக்கு பிறகு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணம் ஒரு சில கட்டமைப்புகளில் மாற்றம் இடம்பெற்றன. சாம்பியன்ஸ் டிராஃபி என்று புதிதாக இரண்டாயிரத்தி இரண்டில் வருகிறது. எனவே ஐசிசி தன்னுடைய வருமானத்தை பெருக்கின்ற முயற்சியில் இடம்பெற்றதன் காரணமாக ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கொஞ்சம் தாமதித்து தன்னுடைய ஃபார்மட்டை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றலாம் என்று முடிவெடுத்தது. எனவே இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இரண்டு புதிய நாடுகளுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டது. தெரிவு போட்டிகளின் அடிப்படையில் ஐக்கிய அரபு அமீரகமும் ஹாங்காங்கும் புதிய அணிகளாக இங்கே நுழைகின்றன. இரண்டாயிரத்து நான்கில் இலங்கையில் இடம்பெற்றிருந்த தொடரில் தான் புதிய நாடுகள் இரண்டுக்கு வாய்ப்பு கிடைத்தன. ஐக்கிய அரபு அமீரகமும் ஹாங்காங்கும் ஆசியாவின் புதிய இரண்டு நாடுகளாக உள்ளே நுழைந்திருந்தன. எனவே இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த போட்டி இடம்பெறுவதாக முடிவெடுக்கப்பட்டது. இலங்கையில் இடம்பெற்றிருந்த தொடரில் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து ஆடிய வேளையில் முதல் தடவையாக சூப்பர் ஃபோர் என்ற ஒரு ஃபார்மேட் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த சூப்பர் ஃபோருக்கு தெரிவான அணிகளில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய அணிகள் இருந்தன. அதிகமான புள்ளிகளை பெற்ற இரண்டு அணிகளான இலங்கையும் இந்தியாவும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொள்ள சனத் ஜெயசூரிய தொடர் முழுவதும் மிகச்சிறப்பாக ஆடி தொடரின் நாயகனாக விருதை வெல்ல இலங்கை மீண்டும் ஒரு தடவை ஆசிய கிண்ணத்தை வென்றெடுத்தது. இரண்டாயிரத்தி எட்டிலும் இதே போல ஆறு அணிகள் பங்கு பற்றிய ஆசிய கிண்ண தொடராக இது இடம்பெற்றிருந்தது. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகளோடு ஐக்கிய அரபு அமீரகம், ஹாங்காங் இரண்டாயிரத்து நான்கே போலவே. இரண்டாயிரத்து எட்டு இந்த தொடர் மிக முக்கியமான ஒரு தொடராக கருதப்படுகிறது. காரணம், இதுதான் இந்தியா பாகிஸ்தானில் ஆடிய இறுதி சர்வதேச தொடர். அதுக்கு பிறகு இந்தியா இந்த பதினெட்டு ஆண்டுகளில் எப்போதும் பாகிஸ்தானுக்கு சென்று போட்டிகளை ஆடியது கிடையாது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் முடிவின் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஆறில் ஒரு ஆசிய கிண்ணம் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அது ஒன்பதாவது ஆசிய கிண்ணம். ஆனால் ஐசிசி இதற்கான அனுமதியை மறுத்துவிட்டது. காரணம், அப்போது சாம்பியன்ஸ் டிராஃபி இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதுபோல இரண்டாயிரத்து ஏழில் உலக கிண்ணம். எனவே எந்த விதத்திலும் இந்த ரசிகர்களை குழப்புவதாக அமைந்துவிடக்கூடாது என்று. இதன் காரணமாக இரண்டாயிரத்து எட்டு வரை காத்திருக்க வேண்டியிருந்தது ஒன்பதாவது ஆசிய கிண்ணத்தை நடத்துவதற்கு. இந்த ஆசிய கிண்ணத்துக்கு ஒரு தனியான முக்கியத்துவம் இருக்கிறது. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட இந்த ஆசிய கிண்ண தொடர் தான் இந்தியா பாகிஸ்தானில் ஆடிய இறுதித் தொடர். இதற்கு பிறகு இந்தியா எந்த ஒரு காரணத்தாலும் பாகிஸ்தானில் சர்வதேச போட்டிகளில் ஆடவில்லை. இரண்டாயிரத்தி எட்டு இந்த ஆசிய கிண்ண தொடர் நடைபெற்ற இதே ஆண்டின் பிற்பகுதியிலே இந்தியாவின் மும்பாயில் இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதல்கள் காரணமாக இந்தியா பாகிஸ்தானுடனான விளையாட்டு தொடர்புகளை இந்த அடிப்படையில் நீக்கிக் கொண்டது. சர்வதேச போட்டிகளில் வெவ்வேறு இடங்களில் ஆடலாம், ஆனால் பாகிஸ்தானுக்கு சென்று ஆடமாட்டோம் என்று முடிவெடுத்தது. சரி, இந்த இரண்டாயிரத்தி எட்டு ஆசிய கிண்ண தொடருக்கு வருவோம். இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் மறக்க முடியாத ஒரு தொடர் இது. துடுப்பாட்டத்தில் சனத் ஜெயசூரிய விடாசு விளாசு விளாசு என்ற ஓட்டங்களை குவித்திருந்தார். முன்னூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்கள். அதிகமான விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் இலங்கையின் அஜந்த மெண்டிஸ், பதினேழு விக்கெட்டுகள். அவர்தான் தொடரின் நாயகனாகவும் தெரிவாகி இருந்தார். முற்று முழுதாக இலங்கை ஆதிக்கம் செலுத்திய இந்த தொடரில் இறுதிப் போட்டியிலும் இலங்கை இந்தியாவை வீழ்த்தி சாம்பியனானது. இலங்கைக்கு நான்காவது மகுடமாக இது அமைந்திருந்தது. இரண்டாயிரத்து பத்திலும் பன்னிரண்டிலும் இடம்பெற்ற இரண்டு ஆசிய கிண்ண போட்டிகளும் இன்னொரு வகையில் மறந்து மறக்காதவை. காரணம், பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற இலங்கையில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடர் முதல் தடவையாக பாகிஸ்தான் சாம்பியன் ஆவதற்கான வாய்ப்பை கொடுத்திருந்தது. இரண்டாயிரத்து பத்துகளில் இந்த ஆசிய கிண்ணம் மிக பெரும் சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு பக்கம் போட்டித்தன்மை, பாகிஸ்தான் இந்திய நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர முறுகல், அதுபோல ஐசிசியினால் பெரிதாக்கப்பட்ட இந்த ஐசிசி போட்டித் தொடர்கள், இன்னொரு பக்கம் பிரான்சைஸ் போட்டித் தொடர்கள், ஐபிஎல் தொடக்கம் அத்தனை போட்டித் தொடர்களும் ஆரம்பித்த பிறகு இதில் ஒரு தடுமாற்றம் வரும். ஆசிய கிண்ண போட்டிகளும் வழுக்கொழிந்து போகும். காரணம், பிரான்சைஸ் தொடர்கள் ஆரம்பித்த பிறகு பல்வேறு நாடுகளில் இடம்பெற்ற இந்த முக்கோண தொடர்கள், ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற முக்கோண தொடர், இங்கிலாந்தில் இடம்பெற்று வந்த முக்கோண தொடர், அதுபோல் ஆசிய நாடுகளுக்கு இடையில் முக்கியமாக ஷார்ஜா ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்று வந்த தொடர்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டன. இல்லாவிட்டால் அப்படியே காலப்போக்கில் இல்லாமல் போயின. ஆனால் ஆசிய கிரிக்கெட் தொடர் மட்டும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது இங்கே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து பத்தில் இலங்கையில் இடம்பெற்ற வேளையில் ஆசிய கிண்ண போட்டியை இலங்கை நான்காவது தடவை நடத்துகிறது. அப்போது நான்கு நாடுகள் பங்கு பெற்றுவது என்று ஏசிசியினால் முடிவெடுக்கப்பட்டது. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ். இந்த போட்டியின் இறுதிப் போட்டியிலும் மீண்டும் இந்தியா இலங்கையை இறுதிப் போட்டியில் சந்தித்து இந்தியா சாம்பியனாகி இருக்கிறது. இந்தியாவின் ஐந்தாவது கிண்ணம். ஆனால் ஷஹீத் அஃப்ரிடி தான் தொடரின் நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். இதிலே ஒரு சுவாரஸ்யம், இந்தியா தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கிண்ணத்தை வென்றது ஆசிய கிண்ணத்தில்.
பதினோராவது தடவையாக ஆசிய கிண்ணம் இடம்பெற்றது பங்களாதேஷிலே. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் முதல் தடவையாக இறுதிப் போட்டியில் சந்தித்துக் கொண்டன. மிக பெரும் ஒரு மாற்றமாக பங்களாதேஷ் திடீரென்று மிகச் சிறப்பான முறையில் ஆடி தன்னுடைய சொந்த ஆடுகளத்திலே இலங்கையையும் இந்தியாவையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தெரிவானது மறக்க முடியாத ஒரு விடயமாக அமைந்தது. பாகிஸ்தானுக்கு இரண்டாவது ஆசிய கிண்ணம் கிடைத்திருந்தது. இந்த தொடர் இன்னொரு பக்கம் இந்திய ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒன்று. சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய நூறாவது சர்வதேச சதத்தை பெற்றுக் கொண்டது இந்த ஆசிய கிண்ண தொடரிலே தான். பனிரெண்டாவது ஆசிய கிண்ண தொடர் மீண்டும் பங்களாதேஷில் இடம்பெற்றது. இந்த தொடரானது ஐந்து நாடுகள் பங்கு பெற்றுவதாக அமைந்தது. புதிய ஆசிய அணியாக வந்த ஆப்கானிஸ்தான் அணியையும் உள்வாங்கிக் கொண்டு இந்த தொடர் இடம்பெற்றிருந்தது. இலங்கை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை சந்தித்தது. அற்புதமான ஒரு ஆட்டத்தொடர். இலங்கை ரசிகர்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத தொடராக அமைந்தது. காரணம், லகிரு திருமன்னே இந்த தொடர் முழுவதும் மிகச்சிறப்பான முறையில் ஆடி, அவர் ஒரு பொதுவாக டெஸ்ட் விளையாட்டு வீரராக கருதப்படக்கூடிய ஒருவர், ஒரு நாள் தொடரில் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்து கலக்கியிருந்தார். இலங்கைக்கு மீண்டும் ஒரு கிண்ணம். இலங்கை தன்னுடைய ஐந்தாவது கிண்ணத்தை வென்றெடுத்து இந்தியாவை சமப்படுத்திக் கொண்டது. இரண்டாயிரத்து பதினைந்து ஆசிய கிண்ணம் முடிந்த பிறகு ஐசிசி ஒரு முக்கியமான முடிவு ஒன்றை எடுக்க நிர்பந்திக்கப்பட்டது, ஏனைய நாடுகளின் அழுத்தத்தின் காரணமாக என்று சொல்லப்படுகிறது. அதற்கு இந்தியாவும் இணங்கிக் கொண்டது. இலங்கை, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் இணங்க வேண்டியிருந்தது. இந்த ஆசிய கிண்ணத்தின் போட்டிகளை இனி வரும் காலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடத்துவதாக இருந்தாலும், ஒரு தடவை டுவெண்டி டுவெண்டி தொடராகவும் இன்னொரு தடவை ஒரு நாள் தொடராகவும் நடத்துவது என்று சொல்லி ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுக்கு ஐசிசி ஒரு முடிவு எடுத்துக் கொடுத்தது.